இன்றைக்கி நீங்கள் இந்த உடல் பிரச்சனையில் இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள், சிந்திக்கும் விதம், பேசும் விதம், நடந்துக்கிற விதம். கோபம் வந்து லிவரை ரொம்ப பாதிக்கும். அப்போ 14 மணி நேரம் 18 மணி நேரம் உணவுகளை உள்ளே அனுப்பிக்கிட்டே இருந்தால் இந்த லிவர் என்னத்துக்கு ஆகும்? ஏன் இந்த சாதுக்கள் எல்லாம் ரொம்ப வருஷம் வாழ்கிறாங்க அப்படின்னா, அவங்க சாப்பிட்றதே ரொம்ப ரொம்ப கம்மி. எப்போ ரொம்ப பசிக்குதோ அப்போ சாப்பிடுவாங்க, ஒரு வேளை சாப்பிடுவாங்க. அப்போ இந்த லிவருக்கு நாம் கொடுக்குற வேலைகளை கம்மி பண்ணணும். அதனால தான் நாம் பெரும்பாலும் இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிடுங்க, வெந்தயக்களி சாப்பிடுங்க.
வணக்கம் நண்பர்களே, யோகம் வீலாக் சேனலில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நான் உங்கள் அன்பு சகோதரன் ஆரோக்கியதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பதகநாயகர் இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இவர் பார்த்தீங்கன்னாக்க 38 மலர் மருந்துகளும் எட்வர்ட் பேட்ச் சொல்லிக் கொடுத்த 38 மலர் மருந்துகளும் கற்றுத் தேர்ந்தவர். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்திய மலர்களை 400க்கும் மேற்பட்ட மலர்களை சேகரித்து ஒவ்வொரு மலரிலும் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அது என்ன மாதிரியான மனம் நிலை உள்ளவர்களுக்கு, அதாவது கேரக்டர் உள்ளவங்களுக்கு கொடுத்தா அந்த மலர் மருந்து அற்புதமாக வேலை செய்யும் என்பதை ரிசர்ச் பண்ணி அற்புதமாய் செய்து கொண்டு வருகிறார். ஐயா கிட்ட ஜென்ரலாக நான் கொஸ்டின் கேட்க போகிறேன். ஐயா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லிவர் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க அதிகமாக இருக்காங்க.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா லிவர் கேன்சர் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
லிவர் கேன்சர் வந்துருச்சுனாக்கா வயிறு வீக்கமாயிடுது, காலில் நீர் கொத்துக்குது, அதுக்கப்புறம் நெஞ்சில் நீர் கொத்துக்குது, வயிறு ரொம்ப வீங்கி பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட முடியாமல் போயிடுது, அசதி சோர்வு, டயர்ட்னஸ் வருது, வாமிட் வருது.
ம் வாமிட்டு,
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த உணவு குழல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உணவு குழாய் எல்லாமே ரப்சர் ஆகி அதுக்கப்புறம்
இரத்த கசிவாக ஆரம்பிச்சு.
அதை பார்த்தீங்கன்னா ஆமாம் அந்த ஈரல் பார்த்தீங்கன்னாக்கா ரத்த கசிவாகி அதுக்கப்புறம் வாமிட் எடுக்கும்போது ரத்தம் வந்து எடுக்கிறாங்க.
ம் ம்
இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவர்களாக பார்த்தீங்கன்னா லிவர் கேன்சர் வந்தவங்க இருக்காங்க ஐயா.
ம்
இப்போ லிவர் கேன்சருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில மருத்துவத்தில் நல்ல சிகிச்சைகளாக வந்துருச்சு. சொல்லப்போனாக்கா லிவரவே எடுத்து போட்டு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடலாம், புதிய லிவரை வைக்க வைக்கிற அளவுக்கு ஆங்கில மருத்துவத்தில் வந்துருச்சு.
ம்
அது மட்டும் இல்லை, சித்தா, ஆயுர்வேதாவில், யுனானியில், ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல நல்ல மருந்துகள்லாம் வந்திருக்கு. இப்போ அதையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்ற போது அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு எனக்கு முன்னேற்றம் தெரியுது அப்படின்ற போது உங்களுடைய மலர் மருத்துவம் என்ன முறையில் அவங்களுக்கு உதவி செய்யும், என்ன கேரக்டர் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரியான லிவர் கேன்சர் வருது, அதை குணப்படுத்த அந்த மருந்துகளோடு சேர்த்து இந்த மலர் மருந்துகள் எடுக்கும்பொழுது எவ்வளோ சீக்கிரமாக அவங்க குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ம் ஓகே, வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ லிவர் புற்றுநோய் அப்படின்னு வரும்போது, புற்றுநோய் லிவரில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், மலர் மருத்துவம் நேரடியாக ஒரு உடல் பிரச்சனையை சரிப்படுத்தாது. அந்த உடலில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய குணாதிசயங்களை அது சரிப்படுத்தும். அந்த நபருக்கு, அந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபருக்கு இருக்கிற தனிப்பட்ட குணாதிசயங்களை சரிப்படுத்தும் போது, இதை தான் வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் என்ன சொல்லுவார்னா, வியாதியை குணப்படுத்த முயற்சி பண்ணாங்கீங்க, வியாதி இருக்கிறவரோட குணாதிசயங்களை சரிப்படுத்துங்க, அவரோட தேவையில்லாத சிந்தனைகளை, அவருடைய பயத்தை, அவரோட கவலையை போக்க முயற்சி பண்ணுங்க. அது போக போக அவங்க வியாதி தானாகவே சரியாயிரும் அப்படிங்கிறது தான் இந்த மலர் மருத்துவத்தோட அடிப்படையான தத்துவம். அப்போது என்னோட அனுபவத்தில் என்னோட குருநாதர்களோட அனுபவத்தில் இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அக்குபஞ்சர் இதில் கூட சொல்லுவாங்க, கோபம் வந்து லிவரை ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிவரை பாதிக்கும்போது அப்போது என்னாகும், அந்த லிவர் பண்ணுற வேலைகள் தடைபட ஆரம்பிச்சிடும். அந்த வேலைகள் தடைபட ஆரம்பித்ததுன்னா அது சார்ந்த எந்த உறுப்புகள் சார்ந்து இருக்குதோ அதுகளுக்கும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அப்போது லிவரில் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி லிவர் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். லிவர் முக்கியமான பல வேலைகளை பண்ணுது. அதில் முதல் வேலை, நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அது என்ன மாதிரியான உணவு, அது மாவுச்சத்து உணவா, அது புரதச்சத்து உணவா, கொழுப்புச்சத்து உணவா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை உடைக்கிறதுக்கு, செரிமானம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான அமிலங்களை உற்பத்தி பண்ணணுமோ அதை உற்பத்தி பண்ணுறது லிவரோட வேலை. இப்படி உற்பத்தி பண்ணதுக்கு அப்புறம் அந்த உணவு செரிமானமாகி அது ரத்தத்தில் கலந்து முதல்ல வந்து சேரக்கூடிய இடம் லிவர் தான். இந்த லிவருக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த ரத்தங்கள் எங்கே எங்கே ரத்தங்கள் எல்லா இடத்துக்கும் போகும் அப்படின்னாலும், இப்போ ஒரு கேரட்டு சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறோம், முருங்கைக்கீரை சாப்பிட்டா ரத்தம் நல்லா ஊறும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கேரட்டை கண்ணுக்கு போய் சேரணுன்னா அந்த கேரட்டில் இருக்க ஊட்டச்சத்துக்கள் எப்படி கரெக்டாக கண்ணை கண்டுபிடிச்சி போய் சேரும் அப்படின்னா, கேரோட்டின் அப்படின்னு அந்த கேரட்டில் இருக்கிற ஒரு ஊட்டச்சத்து தான் அந்த கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. அப்போ அந்த ஊட்டச்சத்தை கரெக்டாக கண்ணுக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு கெரட்டோனேஸ் அப்படின்னு ஒரு என்சைம், ஒரு நொதியை வந்து அதில் சேர்த்து விட்டுரும். அது சேர்த்ததும் என்ன ஆகும்னா, அந்த கெரட்டோன் மேலே இந்த கெரட்டோனேஸ் ஒட்டி இருக்கும்போது வேறு எந்த உறுப்புகளும் அந்த கெரட்டோனினை பயன்படுத்தாது. அது கண்ணுக்கிட்ட போகும்போது கண்ணில் இருக்கிற செல்கள் மட்டும் அதை எடுத்துக்கிடும். இப்போது முருங்கைக்கீரை சாப்பிட்டாச்சு, ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணணும். இப்போது முருங்கைக்கீரைக்குள்ளே என்ன இருக்குது, அது வந்து கரெக்டாக இந்த போன் மேரோக்குள்ளே போகிற மாதிரி ஒரு மெசேஜ். ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும்னா, எங்கே லெட்ரு போட்டாலும் கரெக்டாக அது எப்படி போய் சேருதுன்னா, அதில் நீங்கள் எழுதியிருக்கிற அட்ரஸ், அதோட பின்கோடு, அதை வச்சு கரெக்டாக அந்த வீட்டுக்கு போய் அந்த லெட்டரை சேர்ந்துருந்த மாதிரி, இந்தியா எவ்வளோ பெரிய நாட்டில் வெளிநாட்டிலேருந்து ஒரு அனுப்புகிற ஒரு லெட்டர் கரெக்டாக அந்த வீட்டுக்கு எப்படி வந்து சேருதுன்னா அதில் தெளிவாக எழுதியிருக்கக்கூடிய அட்ரஸ். அதே மாதிரி நீங்கள் என்ன ஊட்டச்சத்துக்களை சாப்பிட்டாலும், எலும்பு பிரண்டை சாப்பிட்டா எலும்புக்கு நல்லதுப்பா, எலும்பெல்லாம் வலுவாகும், எலும்புகளுக்கு தான் அது போய் சேரணும்னு எப்படி தெரியும் இந்த ரத்தத்துக்கு? இந்த லிவர் தான் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கும். இதுக்கு அது நிறைய என்சைம்களை பயன்படுத்துது. இந்த என்சைம்களை நீங்கள் லெட்டர் மேலே இருக்கிற அட்ரஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் பண்ணுறதும், செரித்த சாப்பாட்டிலேருந்து வந்த ஊட்டச்சத்துக்களை அந்தந்த உறுப்புகளுக்கு சரியாக பிரித்து கொடுக்குறதும் இந்த லிவர் பண்ணுற முக்கியமான வேலைகளில் ஒன்று. அப்புறம் இந்த ஊட்டச்சத்துக்களை பயன்படுத்தி செல்கள் உருவாகிடுச்சு இல்லையா? இந்த உருவான செல்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இழக்க ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு ரத்த சிவப்பணுக்கள் 120 நாள் முடியும் போது அது வந்து பழைய செல்லாக ஆக ஆரம்பிச்சிடும், அதில் ஓட்ட விழ ஆரம்பிச்சிடும். இப்போ அதை பிரித்து ஆல்புமீனு, பிலிருபீனு அது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து ரீசைக்கிள் பண்ணும். அதை வச்சு மறுபடியும் புதுசாக ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கான வேலையும் தான் பண்ணும். தைராய்டுன்னு சொல்லி இங்கே ஒரு உறுப்பு இருக்குது. இந்த உறுப்புக்கு தேவையான அந்த தைராய்டு ஹார்மோனை உற்பத்தி பண்ணுறதுக்கு அயோடின் வந்து ரொம்ப ரொம்ப மூலப்பொருள். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற அந்த அயோடின், அந்த சமையல் உப்பில் இருக்கிற அந்த அயோடினை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை ரத்தத்தில் கலந்து அந்த அயோடினை வேறு எந்த உறுப்புகளும் எடுத்துக்காத மாதிரி கரெக்டாக இந்த தைராய்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்னு அதை T4 அப்படின்னு ஒரு ஹார்மோனாக மாற்றி அதை கொண்டு போய் தைராய்டு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குறதும் இந்த லிவர் பண்ணுற வேலை. இப்படி இந்த லிவருக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இது ராஜான்னா இது ராஜாவோட முக்கியமான படை தளபதி. இவர் என்ன நினைக்கிறாரோ அதையெல்லாம் செஞ்சு முடிக்க வேண்டியது இவரோட வேலை. ஒரு சாப்பாடை உள்ளே சாப்பிட்டீங்க, அதுக்கு ஏதோ மாதிரி இருக்குது, அது சரியில்லைன்னா இம்மீடியட்டாக இந்த குழாயை அடைக்க சொல்லி சிக்னலை கொடுத்து இது வாமிட் எடுக்க வைக்கிறதும் இந்த லிவர் தான். இப்படி பல வேலைகளை இந்த லிவர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த லிவரை எது பாதிக்க வைக்குது அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது, உணவுகள், குடிப்பழக்கம், கடையில் விற்கிற ரசாயன பொருட்கள், அதை பற்றி நம்ம இங்கே பேச போகல. அதெல்லாம் ஏற்கனவே மக்களுக்கு தெரியும். அது அதை சேர்த்தா இது, இந்த சாப்பிட்டா இப்படி, அதில் அது கலந்துருக்குது, இதில் சமையல் எண்ணெயில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கொக்கோ கோலாவை குடிக்காதீங்க, பெப்சியை குடிக்காதீங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை பற்றி பேசி பார்வையாளர்களோட நேரத்தை நம்ம வீணடிக்க வேண்டாம். நாம் குணாதிசயங்களுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இதை பற்றி தான் நிறைய பேர் இன்னும் பேசாமல் இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபம். சின்ன சின்ன விஷயத்துக்குன்னா என்ன கோபம்? பையன் ஸ்கூல் போயிட்டு வருவான், பேக் அப்படி போட்டுட்டு போய் நேராக கட்டில் உட்காந்து இப்படி டிவியை பிடிச்சிருவான். இந்த அம்மா உள்ளே வருவாங்க, இந்த அப்பா உள்ளே வருவார். ஸ்கூல் போயிட்டு வந்தால் பேக் எடுத்து வைக்கணும்னு எனக்கு தெரியாதா? அதை வைக்க முடியாதா? அதை கொஞ்சம் மெதுவாகவே சொல்லலாமே, கொஞ்சம் நிதானமாகவே சொல்லலாமே. ஒரு சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயத்த கூட கத்தி கத்தி பேசுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ரொம்ப அற்பமான விஷயம், இதுக்கெல்லாம் இவ்வளோ கோவப்படுறீங்க. ஒரு பொது இடத்துக்கு போனால் நம்மளை எல்லோரும் பார்க்குறாங்களே வைக்கிறாங்களாம் கவலைப்பட மாட்டாங்க. பொண்டாட்டியை திட்டுவாங்க, புருஷங்கிட்ட மூஞ்ச தூச்சிக்கிட்டு கோவிச்சிக்கிட்டு போவாங்க. இந்த சென்சிட்டிவ் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று சொல்லக்கூடாது உடனே பொல பொலான்னு கண்ணில் தண்ணீர் வந்துடும், அழுது அப்படியே ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. ஒன்று சொல்லிடக்கூடாது உடனே ரூமில் போய் கதவை அடைச்சிக்கிடுவாங்க, அமைதி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு இந்த லிவரில் வந்து அதிகப்படியான அந்த எனர்ஜி வந்து அங்கே லாக் ஆக ஆரம்பிக்குது.
அது சம்மந்தப்பட்ட ஹார்மோன்கள் அதிகமாக உற்பத்தியாக ஆரம்பிக்குது. கோபத்தை இது பண்ணுறது பார்த்திங்கன்னா அட்ரிலின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோன் ரத்தத்தை வேகமாக ஓட வைக்கும். அதனால் கோவப்படும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் வயலண்ட்டாகவும் செயல்படுறதுக்கு, கை நீட்டி அடிக்கிறது வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் லிவர் வந்து இது பண்ணும். அதே மாதிரி லிவருக்கு துணை உறுப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கிட்னி. ரெண்டுமே ராஜ உறுப்பாக இருந்தாலும் இதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், அதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். பய உணர்வு கிட்னியையும் பாதிக்கும், கொஞ்சம் லிவரையும் பாதிக்கும். எதிர்காலத்தை பற்றின பயம், பணத்தை பற்றின பயம், உறவுகளை பற்றின பயம், வேலையை பற்றின பயம். இப்போ சமீபத்தில் உலகக்கோப்பையில் இந்தியா தோற்று போச்சு, தோத்துருமோன்னு பயம். அவன் தோத்தா உனக்கு என்ன, ஜெயிச்சா உனக்கு என்ன? உலகத்திலே பணக்கார கிரிக்கெட் விளையாட்டாக ஒரு கண்ட்ரி, ஒரு அமைப்பு இருக்குன்னா அது பிசிசிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது மாறிடுச்சு. அவங்க சம்பளம்லாம் கோடி கணக்கில், தனிப்பட்ட சம்பளம் வேறு, ஐபிஎல் சம்பளம் வேறு, விளம்பர சம்பளம் வேறு. தோத்ததுனால அவனுக்கு என்ன நஷ்டம்? அந்த 11 பேருக்கும் அந்த 20 பேருக்கும் என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் இல்லை. அவங்க எல்லோரும் உடனே போய் கடன் அடைக்க முடியாத விவசாயி தூக்கில் தொங்குற மாதிரி அவனும் தொங்கிட்டானா? ஒன்றுமே இல்லை. அவன் என்ன பண்ணால் உனக்கு என்ன, அதனால் உனக்கு என்ன? அது ஒரு பொழுதுபோக்கு. அவன் விளையாண்டான், தோத்தான், பார்த்தா வந்துட்டேன், அவ்வளோதான். ஐயோ தோத்துட்டாங்களே தோத்துட்டாங்களே தோத்துவாங்களே, ஒரு மேட்சாவது இடையில தோத்தாதான். இப்படி இதுக்கெல்லாம் நீ ஏன் டென்ஷன் ஆகணும்? இதுக்கெல்லாம் நீ ஏன் கோவப்படணும்? இது தோத்ததுக்கு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க அந்த ஆள் அந்த மேடைக்கு வந்ததுனால தான் அவன் தோத்துட்டார், கபில் தேவ் அவன் கூப்பிடல அதனால தான் தோத்துட்டான். இவங்களுக்குள்ளே ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவன் விளையாடி முடிச்சுட்டு பொண்டாட்டி புள்ளையோட அவன் ஜாலியாக குஷியாக இருக்கான், இவனுங்க இங்கே கிடந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு லிவரில் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி இதை சொல்கிறேன்னா, எங்கிட்ட வந்த லிவரில் பாதிப்பு இருக்கிற நபர்கள், புற்றுநோய், சிரோசிஸ்னு இருக்கிற நபர்கள்கிட்ட நம்ம பேசும்போது சாதாரண விஷயத்தை கூட ரொம்ப டென்ஷனாக, அவங்க கூட மனைவி பிள்ளைகள்லாம் உட்காந்துருப்பாங்க. ரிப்போர்ட் இருக்கா கொஞ்சம் எடுங்க அப்படின்னா அவங்க அப்படி தேடி இருப்பாங்க, எடு அப்படிம்பாங்க. சார் பொறுமை, ஒன்றும் இல்லை, ஒரு அவசரமும் இல்லை, நீங்கள் பொறுமையாக எடுங்கம்மா எடுங்கம்மா, எடுக்க கொண்டா. இவங்க அதான் வாங்கி இந்தாங்க சார், இது இல்லை சார் புதுசாக எடுத்த ரிப்போர்ட்டு, அது அதில் இருக்குது அதில் இருக்குது. இவ்வளவு பதட்டம், இவ்வளவு பரபரப்பு, இவ்வளவு கோபம், அடுத்தவங்க முன்னாடி நம்ம மனைவியை பற்றி நம்ம மட்டமாக பேசுகிறோமே, பிள்ளைகளை வந்து மட்டமாக பேசுகிறோமே, நம்ம கோபத்தை காட்டுறோமே, இதனால் மற்றவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்ம பிள்ளைகளை பற்றின மரியாதை எப்படி இருக்கும், அவங்க இது வந்து ஒரு கௌரவமாக நினைக்கிறாங்க, இதுதான் சரின்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க எல்லோரும் பெரும்பாலும் இப்படி தான் இருக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மலக்குடல் இருக்கவங்க பிடிவாதத்தில் இருக்காங்கன்னா, இவங்க தேவையில்லாத டென்ஷன், கோபம், பரபரப்பு, இதுதான் இவங்களோட அடையாளமாகவே மாறிட்டுருக்கு. அப்போ இந்த குணாதிசயங்களை அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட லிவர் ப்ராப்ளம் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க உடலோட செயல்பாடுகள் சரியாக செயல்பட ஆரம்பிச்சிடும். இன்னும் சீக்கிரமாக அவங்க குணமாகணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா இந்த லிவருக்கு வேலையை அதிகமாக்கக்கூடிய உணவுகளை கொடுக்காம கொஞ்சம் எளிமையான உணவுகளை கொடுத்தா நல்லது. பிரியாணி, நான்வெஜ் ஐட்டங்கள், பீஸா, பர்கரு, கலர் பொடி கலந்த உணவுகள், வாசனை பொடி கலந்த உணவுகள், இதெல்லாம் கொடுக்கும்போது, இந்த உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை கொடுக்கும்போது இந்த லிவரோட வேலை ரொம்ப அதிகமாகுது.
உடம்பை சரிப்படுத்துறது அது கஷ்டமாகுது. இந்த முஸ்லீம்களாக இருந்தாங்கன்னா ரம்ஜான் காலத்தில் சாப்பிட்ற அந்த நோன்பு கஞ்சி அற்புதமான எளிமையாக ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவு. மற்ற மதத்துக்காரங்களாக இருந்தாங்கன்னா கேப்பக்கூழ், கம்மங்கூழ், இந்த மாதிரியான உணவுகள், வெந்தயக்களி, இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடியது. அவ்வளவு சீக்கிரமாக ஜீரணமாயிரும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன். ஒரு லிவர் அப்படிங்கிறது ஒரு வீட்டோட சமையல் பண்ணுற அம்மா மாதிரி. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்போது அந்த வீட்டில் என்ன மாதிரி நம்ம சமையலை எதிர்பார்க்கணும்? சிம்பிளாக ஒரு தோசை பொடி அப்படி தான் அந்த அம்மாவால் செஞ்சு தர முடியும். சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னின்னு இப்படி வித விதமாக வச்சு கொடுக்க முடியும். இந்த அம்மாவுக்கே நிற்க முடியல, அப்போது அவங்களுக்கு போய் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. தேவைப்பட்டால் வெளியே வந்து வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி 24 மணி நேரமும் அம்மா அடுப்பறையிலே நின்னான்னா அவளுக்கான நேரம் எப்போ கிடைக்கும்? அவள் எப்போ ஒரு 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 படம் பார்க்குறது, ஒரு பாட்டு கேட்குறது, ஒரு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது, ஒரு கடைக்கு போகிறது, எப்போ அது செய்ய முடியும்? ஏன்னா சின்னவனுக்கு இது வேணும், பெரியவனுக்கு அது வேணும், புருஷனுக்கு இது வேணும், மறுபடி மத்தியான சமையல், மறுபடி நைட்டு சமையல்னு 18 மணி நேரமும் அடுப்பறையே கதின்னு கிடந்தால் அந்த அம்மாவோட நிலைமை என்னாகும்? அவங்களோட ஆசாபாசங்கள் என்னாகும்? அதே மாதிரியான ஒரு கஷ்டத்தை தான் நம்ம லிவருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். மேட்ச் ஓடுது, சினிமா ஓடுது, பாப்கார்ன் உள்ளே போய்கிட்டே இருக்குது, ஜூஸு குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ படம் பார்க்கறதுக்கு வந்தியா, பாப்கார்ன் சாப்பிட வந்தியா? கேட்டால் இது வந்து கலாச்சாரம். இது படம் பார்க்க போனால் பாப்கார்ன் சாப்பிடணும், இவ்வளோ பெரிய கப்பில் செப்பு பெப்சி செவனப்போ குடிக்கணும். வீட்டில் டிவி பார்க்கையா பல தீபாவளிக்கு செஞ்ச அந்த முறுக்கு பலகாரத்தை கொண்டாங்க, இதை சாப்பிட்டுக்கிட்டே தான் நான் அதை பார்ப்பேன். இப்படிலாம் செய்யும்போது இங்கே என்ன ஆகுதுன்னா, தொடர்ந்து லிவர் செரிமானம் பண்ண வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது, செஞ்சுக்கிட்டே இருக்குது, செஞ்சுக்கிட்டே இருக்குது. கார் வச்சுருக்கவங்க, பைக் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த வண்டியோட வேல்யூ குறைஞ்சிரும். இத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடுனதுக்கப்புறம் அந்த இன்ஜினை மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க, அல்லது இன்ஜினோட வேல்யூ வந்து குறைஞ்சிரும். இதுவும் ஒரு வகையான இன்ஜின் தான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அதால் இந்த உடம்புல இருக்கிற ஊட்டச்சத்துக்களை பயன்படுத்தி புதுசு புதுசாக உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். 3 வேளை சாப்பிட்றதே அதிகம், 2 வேளை சாப்பிட்றது தான் சரி. ஒரு வேளை சாப்பிட்டா பிரமாதம். நம்ம ஒரு வேளையாக சாப்பிட்றோம், 14 வேளை சாப்பிட்றோம். காலையில் ஆரம்பித்து டீயில் ஆரம்பித்து டீ கூட முறுக்கு வடை அப்படி ஆரம்பித்து சட்னி சாம்பார் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு காப்பி டீ, 11 மணிக்கு ஒரு டீயும் வடையும், நான் மத்தியானம் ஒரு சாப்பாடு, அதுக்கப்புறம் இடையில ஒரு ஸ்நாக்ஸு, சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் ஒரு பலகாரம், நைட்டு படுக்கும்போதும் ஒன்று, அடுத்து சாப்பிட்டு முடித்து நைட்டு கடைசியாக படுக்கும்போது வரைக்கும் கூட வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தான் தூங்குகிறோம். இடையில ஒரு 11 மணிக்கு எழுந்திரிச்சிட்டா மறுபடியும் ஒரு கப்பு பால் வேறு, வெறும் வயிற்றுல படுக்காது. அப்போ 14 மணி நேரம் 18 மணி நேரம் உணவுகளை உள்ளே அனுப்பிக்கிட்டே இருந்தால் இந்த லிவர் என்னத்துக்கு ஆகும்? ஏன் இந்த சாதுக்கள் எல்லாம் ரொம்ப வருஷம் வாழ்கிறாங்க அப்படின்னா, அவங்க சாப்பிட்றதே ரொம்ப ரொம்ப கம்மி. எப்போ ரொம்ப பசிக்குதோ அப்போ சாப்பிடுவாங்க. ஒரு வேளை சாப்பாடு கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியாக சாப்பிடுதோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். எவ்வளோக்கு எவ்வளோ தேவைக்கு சாப்பிடுவோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வயிறு வீங்கினா ஆயுசு குறையும்.
வயிறு வீங்க வீங்க ஆயுசு குறைஞ்சிக்கிட்டே போகும். வயிறு ஏன் வீங்குச்சு? வயிறு ஃபேட்டி லிவர் ஆகுது. மேலே வீங்குச்சுன்னா ஃபேட்டி லிவர், கீழே வீங்குச்சுன்னா மலக்குடல் பிரச்சனை. இந்த வயிறு மொத்தமாக வீங்குதுன்னா எல்லாமே அங்கே இந்த பக்கத்தில் கொழுப்பு ரொம்ப சேர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த லிவருக்கு நாம் கொடுக்குற வேலைகளை கம்மி பண்ணணும். அதனால தான் நாம் பெரும்பாலும் இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிடுங்க, வெந்தயக்களி சாப்பிடுங்க, உளுந்தங்கஞ்சி சாப்பிடுங்க, பழஞ்சூஸ் குடிங்க, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட சொல்கிறோம். நான்வெஜ்ஜை சாப்பிடாதீங்க. நான்வெஜ்ஜு கெட்டதுன்ற கோணத்தில் சொல்லலை. நான்வெஜ்ஜை ஜீரணம் பண்ணுற அளவுக்கு உங்கள் லிவருக்கு இப்போ கெப்பாசிட்டி இல்லை. அதை நீங்கள் வற்புறுத்தி கொடுத்து உங்கள் ஆசைக்காக நீங்கள் கறி துண்டை சாப்பிட்டீங்க, மீன் குழம்பை சாப்பிட்டீங்கன்னா அது வேறு வழி இல்லாமல் உடம்பு சரியில்லாத அம்மா எப்படி வேலை செய்வாளோ அதே மாதிரி இந்த லிவர் மல்லு கட்டி வேலை செய்யும். மேலும் உடம்பு சரியில்லாத அம்மாவாக எப்படி அவன் மாறுவாளோ அதே மாதிரி இந்த லிவர் மேலும் மோசமாக மாற ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த லிவரை நம்ம சரி பண்ணணுன்னா முதல்ல நம்மளுடைய இது வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு லிவர் ப்ராப்ளம் இருக்கிற நீங்கள் அல்லது எந்த உடல் பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், இன்றைக்கி நீங்கள் இந்த உடல் பிரச்சனையில் இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள், சிந்திக்கும் விதம், பேசும் விதம், நடந்துக்கிற விதம். இதை நீங்கள் கொஞ்சம் சீரமைச்சிட்டீங்க, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அப்படியே ரிவர்ஸ் ஆகி பெட்டரான ஒரு மனுஷனாக நீங்கள் வாழ முடியும். லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் அதே தான் நான் சொல்கிறேன். அது புற்றுநோயாக இருக்கட்டும், ஃபேட்டி லிவராக இருக்கட்டும், லிவர் சிரோசிஸாக இருக்கட்டும், லிவரில் வந்து நீர் கோத்து இருக்கதா இருக்கட்டும், என்ன பிரச்சனை வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் லிவராக உங்கள் கூட இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்க ஆரம்பித்து அதுக்கு வேலைகளை கொஞ்சம் குறைய கொடுத்தீங்கன்னா அது மேற்கொண்டு பாதிப்பு அடையாது. பாதிப்பானதை சரி பண்ணணும்னா அது இந்த உடம்பால் தான் முடியும். இந்த உடம்பு தான் சரிப்படுத்த முடியும். அந்த உடம்பு தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறதுக்கு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட மனநிலையில் இருந்தால் தான் அதை வந்து சரிப்படுத்தி கொடுக்க முடியும். அந்த மனநிலை மகிழ்ச்சியான மனநிலை. மகிழ்ச்சியான மனநிலையில் நீங்கள் இருக்கும்போது தான் உங்கள் உடம்பு சீராக இயல்பாக செயல்படும். மகிழ்ச்சி இல்லாமல் நீங்கள் பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகளுக்கு போய் பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்டு, பெரிய பெரிய மருந்துகள், விலகூடின மருந்துகளை சாப்பிட்டாலும் தற்காலிகமான தீர்வுகள் கிடைக்கும், நிரந்தரமான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்காது. நிறைய பேர் நீங்கள் கூட சொன்னீங்க குணமாகி இருக்காங்கன்னு. சத்தியமாக சொல்கிறேன், நான் இது வரைக்கும் யாரையுமே குணப்படுத்தலை. ஆமாம், நான் யாரையுமே இது வரைக்கும் குணப்படுத்தவே இல்லை. நான் ஒரு யூடியூபர் இல்லையா? இப்போ நீங்கள் யூடியூப்பை பார்த்து பிரியாணி சமைக்கிறீங்க, ஜாபர் பாயோட வீடியோவை பார்த்து நீங்கள் பிரியாணி சமைக்கிறீங்க, அளவுகள்லாம் கரெக்டாக எடுத்து சமைக்கிறீங்க. இந்த பிரியாணியை இப்போ செஞ்சது யார்? ஜாபர் பாயா நீங்களா? அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு ஒரு வழியை தான் காட்ட முடியும். ஐயா, நீங்கள் இந்தந்த தவறுகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்தந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இந்தந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறீங்க, இதை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கோங்க, இதை கொஞ்சம் திருத்திக்கோங்கன்ற வழிமுறைகளை மட்டும்தான் நான் கொடுக்குறேன். மற்றபடி நம்ம எதுவும் அவங்களுக்கு பெருசாக உதவி பண்ணுறதில்ல. அதை கண்ணும் கருத்துமாக கவனமாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது கஷ்டப்பட்டு கசப்பாக இருந்தாலும் மருந்துகளை சாப்பிட்டு, பிடிக்காத உணவுகளையும் கூட இது பண்ணிவிட்டு, பிடிச்ச உணவுகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதை உடம்பை எப்படியாவது குணப்படுத்தணும், இனி நாம் முன்ன மாதிரி இருக்கக்கூடாதுன்ற அவங்களோட அக்கறை தான் அவங்கள குணப்படுத்துதே தவிர நான் எந்த மாய மந்திரங்களோ எதுவும் பண்ணுறதும் இல்லை. நம்ம வழிமுறையை காட்டுறோம்.
அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா ஆகுறாங்க. அது மட்டும்தான். குறைந்தபட்சம் வியாதியை பற்றின பயம் இல்லாமலாவது அவங்களுக்கு போகுது, ஒரு நம்பிக்கை வருது, ஒரு தைரியம் வருது, ஒரு சந்தோஷம் வருது. இதுதான் எங்களோட அதிகபட்ச குறிக்கோள். எல்லா மனிதர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் இறுதி நாள் அப்படின்னு ஒன்று உண்டு. ஆனால் அது இன்றைக்கா இருக்கக்கூடாது, நாளைக்கா இருக்கக்கூடாது. இன்றைக்கும் நாளைக்கும் அவன் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அவனோட மனநிலையை நம்மளால் எப்படி மாற்ற முடியும்? நம்மளால் முடியாது, நம்மக்கிட்ட இருக்கிற மருந்துகளால் முடியும், இந்த மலர் மருந்துகளால் முடியும். அவங்களுக்கு என்ன மனநிலை? இந்த லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கோபம் வருதுன்னு சொன்னேன். இல்லை, கோபமே இல்லாத நபர்களுக்கும் கூட லிவர் ப்ராப்ளம் வருதுனாலும் பெரும்பாலான லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரக்கூடிய நபராக தான் இருக்கிறாங்க. அவங்க விருப்பப்படி தான் எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. கொஞ்சமாக பிடிவாதம், நிறைய கோபம், நிறைய வெறுப்பு, நிறைய அவசரம், நிறைய பரபரப்பு அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு தான் இது வருது. இப்படி ஒவ்வொரு குணாதிசயத்துக்கும் தனித்தனியாக மலர் மருந்துகள் இருக்குது. அந்த மலர் மருந்துகளை நீங்கள் எளிமையாக நீங்களே கற்றுக்கிட்டு நீங்களே சுயமாகவே மருத்துவம் பார்த்துக்கலாம். அதுக்கு நம்ம சமீபத்திலேயே புத்தகம் வெளியிட்டு இருக்கிறோம். அடுத்த பதிவில் அந்த புத்தகத்தை பற்றி கூட நான் தெளிவாக பேசுகிறேன். நீங்கள் தாராளமாக அதை எப்படி வாங்கலாம், எங்கே வாங்கலான்றதையும் நான் சொல்கிறேன். ரொம்ப அருமையான கேள்வி ஐயா, மிக்க நன்றி.
நன்றிங்க.
நன்றி,
நேரில் பார்த்தோன்னா உங்களுக்கும் லிவர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அது எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கேன்சர் வரையும் இருக்குது, லிவர் கேன்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் அனைத்து மருந்துகளையும் கடைப்பிடிங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பக்க விளைவு இல்லாத மருந்து இந்த மலர் மருந்துகளையும் பயன்படுத்தும் போது உங்கள் மனநிலை மாறும். மனநிலை மாறினாக்க உடல் ஆரோக்கியம் பெறும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் எந்த வியாதியும் வராது. ரொம்ப சிம்பிளுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.